வணக்கம். இன்றைய முக்கிய செய்திகள். காரைக்கால் கலைக்காவலர் கலைக்குழுவின் 57ஆம் ஆண்டு முப்பெரும் விழா. பல்வேறு துறைகளில் சாதனை படைத்தவர்களுக்கு விருது வழங்கி கௌரவிப்பு. நாடக கலைஞரும் தேசிய விருதாளருமான திரு சூசைராஜ் அவர்கள் தலைமையிலான நாடகமானது காரைக்கால் அம்மையார் ஆலய மணிமண்டபத்தில் நடைபெற்றது. இதனைத் தொடர்ந்து 57ஆம் ஆண்டு முப்பெரும் விழாவில் பல்வேறு அரசியல் பிரபலங்கள், தொழிலதிபர்கள், பத்ம விருதாளர்கள், கலைமாமணிகள், கலைக்கோமாமணிகள், கலைக்காவலர்கள், தமிழ் மாமணிகள் உள்ளிட்ட ஏராளமான கலைஞர்கள் கலந்து கொண்டனர். திரு சூசைராஜ் அவர்களின் சேவையை பாராட்டி பல்வேறு அரசியல் கட்சி நிபுணர்கள் திரு சூசைராஜ் அவர்களுக்கு பொன்னாடை போர்த்தியும் வாழ்த்தை தெரிவித்தனர். இதனைத் தொடர்ந்து பல்வேறு துறைகளில் சாதித்தவர்களுக்கான சாதனையாளர்களுக்கான கலைக்காவலர் விருதானது வழங்கப்பட்டது. இதில் ஏராளமான கலைஞர்கள் விருதினை பெற்றனர். மருத்துவம், கல்வி, சமூக சேவை உள்ளிட்ட ஏராளமான பிரிவுகளுக்கு விருதுகளானது வழங்கி கௌரவிக்கப்பட்டது. இயல், இசை, நாடகம், மருத்துவம் உள்ளிட்ட பல்வேறு துறைகளில் பணியாற்றிய, சிறந்த முறையில் பணியாற்றியவர்களுக்கும் அர்ப்பணிப்புணர்வோடு பணியாற்றியவர்களுக்கும் அவர்களுடைய திறமையை ஊக்குவிக்கவும் 57 ஆண்டுகளாக தொடர்ந்து கலைக்காவலர் கலைக்குழுவானது இந்த விருதினை வழங்கி கொண்டிருக்கின்றது. கலைக்காவலர் திரு காரை சுப்பையா அவர்களும் அரசியல் பிரபலங்கள், தொழிலதிபர்கள், இலக்கிய காவலர்கள், பத்ம விருதாளர்கள், கலைக்காவலர்கள் என உள்ளிட்ட அத்துணை செலிபிரிட்டிகளும் அந்த மேடையிலே வீற்றிருக்க எதிர்காலத்தில் சாதிக்கக்கூடிய சாதனையாளர்களுக்கு இந்த விருதினை வழங்கி கௌரவித்துக் கொண்டிருக்கின்றது கலைக்காவலர் காரைக்கால் கலைக்காவலர் கலைக்குழுவினர். காரைக்கால் அம்மையார் ஆலய கலையரங்கில் நடைபெற்று வரும் இந்த நிகழ்வில் ஏராளமான பொதுமக்களுடன் கலைஞர்களும் கலந்து கொண்டு இந்நிகழ்ச்சியினை கண்டுகளித்தனர். எதிர்கால சந்ததியினருடைய வாழ்வாதாரத்தையும் அவர்கள் கலைத்துறையில் சாதிக்க துடிக்கக்கூடிய அந்த இளம் தலைமுறையினரை ஊக்குவிக்கக்கூடிய ஒரு நிகழ்வாகத்தான் இந்த காரைக்கால் கலைக்காவல் கலைக்குழுவினுடைய இந்த விருது வழங்கும் நிகழ்ச்சியானது நடைபெற்று கொண்டிருக்கின்ற காட்சியை THANJAI venkat யூடியூப் சேனலானது காரைக்கால் அம்மையார் ஆலய மணிமண்டபத்திலிருந்து உங்களுக்கு வழங்கி கொண்டிருக்கின்றது. தொடர்ந்து இணைந்திருங்கள் THANJAI venkat யூடியூப் சேனலுடன்.
தலைவா தவ புதல்வா வருகவே, உந்தன் தாமரை தாழ் பணிந்தேன் வாழ்கவே.
தரிகிடதம் தரிகிட தங்கட தரிகிடதம் தக்கிட்டத்தா கஜொன்னு தக்கிட்டத்தா கஜொன்னு தக்கிட்டத்தா கஜொன்னு த த.
நிலையான புகழ் கொண்ட கலை செல்வமே, ஆ, ஆ, நிலையான புகழ் கொண்ட கலை செல்வமே, நிறைவான குணக்குன்றே அருள் வெள்ளமே. நிலையான புகழ் கொண்ட கலை செல்வமே, நிறைவான குணக்குன்றே அருள் வெள்ளமே. நெடுங்காலமாய் வணங்காமுடி, நெடுங்காலமாய் வணங்காமுடி இலங்கேசனை புறங்காணவே. நீ அல்லாது யாழில் வேறு யார் வெல்வார் ஈரேழ் உலகிலுமே. தலைவா தவ புதல்வா வருகவே, உந்தன் தாமரை தாழ் பணிந்தேன் வாழ்கவே.